ஹஜ்ஜின் போது ஹாஜிகளுக்கு நீண்ட தூர பயணமும் அதில் ஏற்படும் சிரமங்களும் தவிர்க்க முடியாதது. ஹாஜிகள் பாதுகாப்பு மற்றும் உயர்தர சேவைகளை வழங்க அனைத்து வித ஏற்பாடுகளையும் சவுதி அரசாங்கம் செய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஹிஜாரா ரோடு எனப்படும் மக்கா மதீனா நெடுஞ்சாலையில் பயணிக்கும் ஹாஜிகளுக்காக நடமாடும் ஓய்வெடுக்கும் அறை வசதியை சாலைகள் பொது ஆணையம் அறிமுகப்படுத்தியுள்ளது. ஹாஜிகள் பயணிக்கும் பொழுது ஏதேனும் பேருந்து பழுதடைந்தால் இந்த சேவையை பயன்படுத்திக் கொள்ளலாம். 24 மணி நேரமும் இயங்கும் இந்த சேவையானது ஒரே நேரத்தில் 40 பேர் வரை தங்கும் வசதிகள் கொண்டது. ஏர் கண்டிஷன்கள், ஓய்வறைகள், குளிர்பானங்கள் மற்றும் இலவச உணவு என அனைத்து வசதிகளும் இதில் செய்யப்பட்டுள்ளன. மக்கா, மதீனா மற்றும் மற்ற புனித தலங்களுக்கு இடையில் பயணிக்கும் ஹாஜிகளுக்காக உயர்தரமான சேவைகளை வழங்கும் நோக்குடன் இவை நிறுவப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.